TAMIL KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடைகளும் விடைக்குரிய படங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். விடுகதையும் அதற்குரிய விடை படங்களும் இணைக்கப்பட்டுள்ளது. விடுகதையை பாருங்கள், அதில் உண்டான விடைக்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். விடுகதைக்குரிய படங்கள் தொடர்ந்து அந்த விடுகதைகள்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடை பகுதிகளும் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய விடுகதை பதிவு: ஓடுகின்ற குதிரைக்கு விழாவெல்லாம் ஓட்டை, புகை வண்டி அதாவது ரயில், கல்லுக்கு அடியில் வில்லு தேள், கழுத்தை அறுத்தால் கண் தெரியும் நுங்கு, களம் கிட்ட காணி எட்ட உள்ளங்கை, காட்டுக்கும் மேட்டுக்கும் ஒரே சங்கிலி எறும்பு, கிச்சா பிச்சா ஊதா ரவிக்கை கேழ்வரகு, கிணற்றை சுற்றி வெள்ளைக்கல் பல், குண்டன் குழியில் விழுந்தான் குழி பணியாரம், குண்டு மனிதனுக்கு இரண்டு முண்டாசு பட்டாணி கடலை, குத்துக்குருவிக்கு முழம்வாள் அகப்பை, தரக்கான் புறக்கான் சந்தைக்கு போகிறான் செருப்பு, தாய் தெருவிலே மகள் கொலுவிலே வைக்கோல் நெல், திரியில்லாத விளக்கு எது?
ஓடுகின்ற குதிரைக்கு விழாவெல்லாம் ஓட்டை, புகை ரயில், கண்ணுக்கடியில் வில் தேள், கழுத்தை அறுத்தால் கண் தெரியும் நுங்கு, உள்ளங்கை எறும்பு, கேழ்வரகு பல் குழிப்பணியாரம், பட்டாணிக்கடலை அகப்பை, செருப்பு, வைக்கோல் நெல், திரி இல்லாத விளக்கு சூரியன்,
சூரியன். நரைத்த கிழவி ஊரெல்லாம் ஆடுகிறாள் புகை, நாற்கால்காரி நடவாள்
புகை கட்டில் மிளகாய் விதை, வாழைப்பட்டை வான ஊர்தி புகை சேவல்,
படுப்பாள் கட்டில், பட்டுப்பை நிறைய பவுன் காசு மிளகாய் விதை, பட்டையிலே பட்டை என்ன பட்டை?
குங்குமப்பூ,
வாழைப்பட்டை,
பெட்டியை திறந்தால் பலாப்பழம்.
பறவை அல்ல பறக்கிறது வான ஊர்தி. பிடிக்கவே முடியாத கள்ளன் அவன் யார்?
பெருங்காயம் தலையில் சிங்காரம். பம்பரம்.
புகை. பூ இருந்தும் பறிப்பதில்லை சேவல்.
பொடிப்பையனுக்கு பொருட்டு தீக்குச்சி.
பூவாக பூ என்ன பூ? குங்குமப்பூ. பெட்டியை திறந்தால் பெருங்காயம் மணக்கும் பலாப்பழம். பெருங்காயம் தலையில் சிங்காரம் பம்பரம். பொடிப்பையனுக்கு பொருட்டுருமால் தீக்குச்சி. இதே விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய பதிவுக்குரிய விடுகதை அதைத்தான் பார்த்துட்ருக்கோம். இதில் விடுகதை அந்த விடைக்கு உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. அந்த அடிக்கோடிட்டு காட்டப்பட்டதும் இல்லாமல் விடைக்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்பட்டுள்ளது. ஆகவே அந்த படங்களையும் விடைகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
TAMIL KSR channel விடுகதையும் அதற்குரிய விடைப்படங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய படங்கள் தான் உங்களுக்கு இந்த விடைக்குரிய படங்கள் தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. அந்த விடுகதையும் அதற்குரிய படங்களையும் பாருங்கள். வரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வரிசைப்படுத்திய படங்களையும் விடுகதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் என்று சொல்லக்கூடிய பயிர். நன்றி, வணக்கம்.